ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கரன் இப்ப இருக்கிற மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு முகா போகிறார் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார் மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார் உச்சத்தில் இருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார் இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிற தன்னுடைய இடத்துக்கு தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது நார்மலாக என்ன சொல்லுவோம் ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்கள்லாம் யோசிப்போம் இல்லையா அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு சுக்கரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல அயன் பண்ண சட்டை புது சட்டை பல இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கரன் ரொம்ப முக்கியம் வியாபாரத்தில் நிதி வணிகம் பொருளாதாரம் அப்படின்னு பேசுனா சுக்கரன் ஓணும் மனசில் சந்தோஷம் கழிப்பு உறவு இனிமை இதெல்லாம் ஓணும்னா சுக்கரம் ஓணும் இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா ஓணுனா சுக்கரன் நல்லா இருக்கணும் அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கரன் அப்படின்னு பார்ப்போம் பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம் அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதுலாம் சுக்கரன் நல்லாயிருக்கும் தோற்றத்தில் அழகு கவர்ச்சி ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம் சுக்கரன் கெட்டுப்பிட்டான்னு சும்மே திருமண வாழ்க்கை கெட்டுப்பிடுவோம் காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்லை விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு ஒத்தருக்கு ஒத்த பார்த்துக்கவே மாட்டாங்க மனஸ்தாபங்கள் சுக்கரன் கேட்டதுனால வரும் பொருளாதாரத்தில் பெரிய விதத்தில் சரிவு இழப்பு ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி உடம்பே முடியலே ஒய்ஃபும் உடம்பு முடியாமல் படுத்துருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ளத்தொடர்பும் போன்ற விஷயங்கள் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெண்களுக்கு அந்த மாத ரொட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மாத விடாய் செல சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது நோய்களாக மாறுவது சிறுநீரகத்திலே பிரச்சனைகள் கிட்னி ஃபெயிலியர் கிட்னி ப்ராப்ளம்ஸ் யூட்ரல் ரிமூவர்ஸ் மன அழுத்தம் மன வழிபாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலிங்க சார் ரகசியமாக வச்சுக்க மன மனக்குழப்பமாக இருக்குது ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது இதெல்லாம் சுக்கரன் பண்ணக்கூடிய விஷயம் எதையுமே அதிகமான ஈடுபாடு காமமாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி அதிகமாக ஈடுபடுறது இதனால் வரக்கூடிய விஷயங்கள் இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியும் பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க அப்படி கெட்ட பழக்கங்கள் பயினாலும் இந்த சுக்கரன் கொடுத்துருவான் ஏன்னா சுக்கராச்சாரியர் அசுரர்களின் குரு அவர் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பார் மீறின தான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக இல்லையா குரு சொன்னதை கேட்பாங்க குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும் அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூட்டு வரணும் வழி கிடையாது குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில் வெள்ளி நகைகள் வாங்கிறது வெள்ளி ரோஹிணி கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோஹிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் வீட்டில் செமிருதியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க காலப்புருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்ற இடம் அது அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா வெற்றியை தருமா பொருளாதாரத்திலே வளர்ச்சி தருமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கரன் பலனாக மாறுகிறான்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் வாருங்கள் தொடர்வோம் வணக்கம் ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் ராசி உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ராசி ரெண்டாம் குடும்ப குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் ஒன்பதாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் தந்தைஸ்தானம் பெற்றுக்கொள்வதற்கான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கும் இந்த தொடர்புகளோடு இருக்கக்கூடியதும் மூன்றாவது ஸ்தானம் முயற்சி வெற்றி போன்ற சுறுசுறுப்பு போன்ற வெற்றிகளும் போ சகோதரன் போன்ற விஷயங்களும் கொடுத்த மூன்றாவது இடத்தையும் தொடர்பு பெற்றவர் இந்த சுக்கரனாக அமைகிறார் ரிஷபராசியிலே ஆட்சிகளை அமர்ந்து தன் பார்வையாலே உங்களுடைய விருச்சிக ராசியை பார்ப்பதனாலும் தொடர்பினாலே துலாரஹாரியின் ஹாரியும் தொடர்பினால் கொண்டதனாலே குடும்பத்திலே வரக்கூடிய நிறைய குழப்பங்களெல்லாம் தீர்ந்து பண வரவுக்கான வாய்ப்புகளை பூர்வ புண்ணிய அடிப்படையிலே தந்தையின் வழியிலே பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு மூன்றாம் இடம் என்ற முயற்சி ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய இந்த கிரக பார்வையானது திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதனாலே சில புதிய வரவுகளும் பெற்றுக்கொள்வதற்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிற செலவுகளும் சுப செலவுகள் அப்படிங்கிற செலவுகளும் ஒருங்கே அமைவதற்கான வாய்ப்பு இந்த திருமணம் போன்ற விஷயத்தில் நடக்கும் அதனால் இது கரெக்டான என்ன முகாந்திரமாக தெரியுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சிலர் கலைத்துறையிலே ஏதாவது வேலைகள் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க அதுக்கு உங்களுடைய ஹெல்ப் தேவைப்படும் அதுக்கான ஹெல்ப்பெல்லாம் நீங்கள் தருவீங்க வைப்போம் காதல் மனம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் காதலித்தோரை கைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கைகூடக்கூடிய சூழ்நிலையும் நல்லதாக அமைகிறதுனால இந்த மாதிரி காதல் திருமணங்கள் நடப்பதற்கான சூழ்நிலையும் இங்கே அமைகிறது மனது ஒருமைத்தா போயிட்டுனா மற்ற எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு உருள் வச்சுருக்காங்கல்ல அப்படி மனது ஒருமித்து போகக்கூடிய ஒரு எண்ண ஓட்டத்தை இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய துலா ராஜ்காரன் இந்த சுக்கரன் ரிஷபராசியில் ஆட்சியில் அமர்ந்தனாலே இந்த எண்ணெய் ஓட்டத்தை கொடுத்து விடுவார் அதனால் மாற்று வேறு மதம் வேற்று இனம் இப்படி காதலினால் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு கருத்து வேறுபாடுகளுக்கு ஒரு இணக்கம் வர வேண்டும் அப்படிங்கிறதும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ட்டு பேசுவதற்கான கம்யூனிகேஷனும் நிறைய ஸ்கில்லோடு இருக்கும் கலை இருக்கும் டிராஃப்ட் பண்ணாலே அந்த அந்த வார்த்தைகளே கவிதையாக இருக்கும் அப்படி கவிதைகளை நிறையாக புனையக்கூடியதும் இங்கிலீஷ் டிராஃப்டிங்லாம் கூட சூப்பராக இருக்கும் இந்த ஃபினெட்டிக்ஸ்லாம் சூப்பராக வரும் அதேபோல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் சொல்கிறது இமெயில் கம்யூனிகேஷன் சேட்டு எல்லாமே நல்லாயிருக்கும் வில்லங்குகள்லாம் இல்லாத டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறனால நல்ல சொத்துக்கள் வாங்கும்போது பெருசாக செக் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையும் இருக்குது பூர்வ புண்ணிய அடிப்படையிலே பார்க்கும்போது தந்தையின் மூலியமாக சில சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் காட்டுது அதனால் சொத்து பரிமாற்றங்கள் சகோதரர்கள் இளைய சகோதரனுடன் உடன் சகோதர சகோதரிகளுடன் உடன்பட்டு சில சொத்துக்கள் பரிவர்த்தனை ஆகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் காட்டுகிறது எஸ்பெஷலி ஃபர்டைல் லேண்ட்னு சொல்லக்கூடிய விளைச்சல் உள்ள நிலங்கள் இந்த மாதிரி கை மாறுவதற்கான காலகட்டம் இது விளைச்சல் நிலம் அப்படின்னு சொன்ன உடனேயே அதனுடைய இதில் ஆடு மாடுன்னு அந்த கால்நடைகளும் கேட்டலும் சேர்ந்திருக்கும் இவங்களும் அந்த மாதிரி தான் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பிரித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால இது நல்லபடியாக முடியும் இதனால் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை ஆரோக்கியமான சூழ்நிலை உண்டாகும் முகத்திலே ஒரு பொலிவு உண்டாகும் அழகு மற்றும் ஆரோக்கியம் கவர்ச்சி அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு தரும் அட்ராக்ஷன் அப்படி கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் உறவு பிரச்சனைகளை கொஞ்சம் அழகாக பேசி தீர்த்து கொண்டிருந்தாலும் சரியாகப்படும் ஏன்னா பிரச்சனை சின்னதாக வந்தாலும் பேசுங்க தீர்த்துருங்க நிதி பொருளாதாரம் போன்ற விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோடு வேலை பண்ணுங்கள் அவ்வளோதான் ஏதாவது உடம்புக்கு வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அந்த கழுத்து வழி வந்து கொஞ்சம் நான் அட்டன் பண்ணுங்கள் ஸ்பைன் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க வெள்ளி கொலுசு பெண்களாக இருந்தால் போட்டுக்கொள்வதும் வெள்ளி செயின் அப்படிங்கிறது ஆண்கள் போட்டுக்கொள்வதும் மோதிரத்திலே முத்து மோதிரம் போட்டு வெள்ளியில் வச்சு முத்து மோதிரம் போட்டுக்கொள்வதும் இந்த பீரியடில் ரொம்ப நல்லதாக கொடுக்கும் உங்களுக்கு தசா புத்தியிலே சுக்கரன் நல்லா இருக்கான்னா இன்னும் நல்ல ஃப்ளரிஷ்டாக உங்களுக்கு நிதி மேம்பாடுகள் எல்லாம் வருவதற்கும் சுக போஜனம் சொல்லக்கூடிய சாப்பாடெல்லாம் நல்லா அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும் மருத்துவ செலவு குறையும் நல்ல வளங்கள் பெருகும் அப்படிங்கிறதும் இந்த சூழ்நிலையில் இருக்குது லக்ஸுரி தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் இருக்கும் ஆடம்பரம் அதுதான் அது வசதியான வாழ்க்கை அந்த வசதியான வாழ்க்கையை நீங்கள் எப்படி எதிர்நோக்கி செல்லு கொள்ள ஒரு சூழ்நிலையும் உண்டாவதுனாலையும் வியாபாரத்திலையும் நிதியிலும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு மேம்பாட்டை பெறக்கூடிய சூழ்நிலையினாலேயும் உடல் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையினாலேயும் மனது சந்தோஷம் அப்படிங்கிற அந்த கழிப்புக்குள்ள மகிழ்ச்சிக்குள்ளார போயிடும் உங்கள் ஆசை பூர்த்தியாக தான் சந்தோஷம் தானுங்களேன் அப்போ எல்லாம் ஆசை எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இந்த காலகட்டத்திலே உண்டு அப்படிங்கிறது இந்த சனி சுக்கரப்பயிற்சி தருகிறது சில நண்பர்களுக்கு நல்ல படம் வரைய தெரியும் அந்த படங்கள் எல்லாம் வரைந்து விற்பனைக்கு எக்ஸிபிஷனாக கூட வைப்பீங்க அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது அதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க இப்படி எல்லாமே நல்லா வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவசியம் வணங்க வேண்டிய தெய்வமாக அம்பாளை வணங்குவது சுக்கரனாலே தேவி தேவி உபாச்சனை நல்ல ரவிக்க துணிகள்லாம் சொல்லுவோம் அப்படி தானம் கொடுத்து வணங்கும் போது பெண்களின் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவ்வளோத்தையும் ரீப்பிங் பண்ண முடியும் கெட் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால இதை செய்யுங்க உங்கள் வாழ்க்கையிலே நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன்